ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு அப்டேட், தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கிட்டேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு அப்டேட் ஒன்று பார்க்குறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடையினுடைய நேம் போர்டு இருக்குது இல்லைங்களா, அது எல்லாமே வந்து கம்பல்சரி இனிமேல் தமிழில் தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எப்போ இருந்துன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே ஜிஓ பாஸ் பண்ணிட்டாங்க. இனிமேல் கடை கடையில் இருக்கக்கூடிய நேம் போர்டு தமிழில் தான் இருக்கணும் அப்படின்றது. பட் இது வந்து பார்த்திங்கன்னா பெருசாக ஒன்றும் இனிஷியேட் எடுத்துக்கல. அது ஜிஓ பாஸ் பண்ணியிருந்தாங்க, அது வந்து பெண்டிங்லேயே தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்ட் டேஸில் வந்து கம்பல்சரி தமிழில் தான் இருக்கணும் அப்படின்றது இனிஷியேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் ஒரு ஒரு டேட் வந்து பார்த்திங்கன்னா டெட்லைன் வச்சுருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நாமக்கல் மாவட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினஞ்சு மேக்குள்ளே கம்பல்சரி ஃபிக்ஸ் பண்ணிடணும், இந்த தமிழில் தமிழில் இருக்கக்கூடிய நேம் போர்டு ஃபிக்ஸ் பண்ணிடணும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஒரு சில மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தொன்று அஞ்சு அப்படின்னு இருக்குது. ஸோ நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கீங்களோ அந்தந்த மாவட்டத்தில் உங்களுடைய ஆடிட்டர்ஸ்ட்டை கேட்டுக்கோங்க, எது லாஸ்ட் டேட்டு அப்படின்றது கேட்டுக்கோங்க. கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கோங்க. இப்போ வந்து தமிழில் மட்டும்தான் இருக்கணுமா, இங்கிலீஷ்லாம் இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பிற மொழிகள் வச்சுக்கலாம். பட் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் இருக்கணும். அதுக்கு கீழே வந்து நீங்கள் இங்கிலீஷ் வைக்கிறீங்க, வேறு அதர் லாங்குவேஜஸ் வைக்கிறீங்க அப்படின்னா வச்சுக்கலாம். இதை யார் செக் பண்ண வருவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி இதில் இருக்கிறவங்களே வரலாம். இதனால் என்ன இது வரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு பெனால்ட்டி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்கவுங்க கடை நேம் வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த அப்டேட்டில் பார்க்குறோம். இந்த மாதிரி இன்னும் வந்து குட்டி குட்டி அப்டேட்ஸு அப்பப்போ வர நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு நம்ம வேற ஒரு வீடியோவில் பார்ப்போம். Tata, bye bye, see you.